எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மலைநாட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்கிற பதிமூணு கோவில்கள் கேரளா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இந்த பதிமூணு கோவிலையும் மூன்று நாளில் எப்படி சுற்றி பார்க்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே எண்ட் பண்ணணும், இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், இப்படி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ட்ரிப்பை நீங்கள் நாகர்கோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எந்த ஊரில் இருந்தாலும் நாகர்கோவிலுக்கு ரீச் ஆகிடுங்க. ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது திருவன் பரிசாரம், அங்கே இருக்கிற குரலப்ப பெருமாள் கோவில். இதை முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவலில் திருவட்டாறில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவிலை நீங்கள் பார்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக மறுபடியும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ட்ராவலில் திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சுவாமி கோவில் பார்த்துட்டு மதியத்தில் உங்களுக்கு ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலை பார்க்கறதுக்கும் கொஞ்சம் டைம் இருக்கும். இதுக்கப்புறமா லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு நாலு மணி போல் செங்கனூரில் உள்ள திவ்ய தேசங்களெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஆரமுழாவில் இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள் கோவில். இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது திருப்புலியூர்ல இருக்கிற பெருமாள் கோவில். இந்த கோவிலை பீமன் கோவில் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதற்கு அடுத்ததா திருச்செங்குன்றூர்ல இருக்கிற மகாவிஷ்ணு கோவிலை பார்க்கணும். இந்த கோவிலை இமயவரப்பன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்ததா திருவன்வண்டூர்ல இருக்கிற மகாவிஷ்ணு கோவிலை பார்க்கணும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் டே ஒன்னுக்கான ட்ரிப் முடிஞ்சிடுச்சு. டே ஒன் நம்ம செங்கனூர்லேயே ஸ்டே பண்ணிக்கலாம். டே டூல மார்னிங் ஃபர்ஸ்ட் நீங்க திருவள்ளால இருக்கிற கோலப்பிர பெருமாள் கோவிலை பார்க்கணும். இதற்கு அடுத்ததா திருக்கடித்தானம்ல இருக்கிற அமிர்த நாராயண பெருமாள் கோவிலை பார்க்கணும். இந்த ரெண்டு கோவிலும் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு two and half hours travel பண்ணிட்டு திருமூழிக்களம்ல இருக்கிற லட்சுமண பெருமாள் கோவிலை பார்க்கணும். இதற்கு அடுத்ததா திருவித்துவக்கோடுல இருக்கிற உய்யவந்த பெருமாள் கோவிலை பார்க்கணும். இந்த கோவிலை முடிச்சுட்டு அடுத்ததா திருநாவாயில இருக்கிற முகுந்த நாராயண பெருமாள் கோவிலை பார்க்கணும். இதை முடிச்சதுக்கு அப்புறம் பதிமூணு மலைநாட்டு திவ்யதேச கோவிலை நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஸோ இங்கிருந்து ஒரு டூ ஹவர்ஸ் டிராவல்ல திருச்சூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிடலாம். ஸோ அங்கிருந்து நீங்க ரீச் பண்ண வேண்டிய இடத்துக்கு போய்க்கலாம். இந்த ட்ரிப்லேயே அடிஷ்னலா இன்னும் ஒரு நாள் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நவ திருப்பதி மற்றும் திருநெல்வேலியில இருக்கிற ரெண்டு திவ்ய தேசங்கள் சேர்த்து பதினோரு திவ்ய தேசங்களையும் பார்த்துடலாம். ஸோ மொத்தமாக நாலு நாளில் நீங்கள் இருபத்தி நாலு திவ்ய தேசங்களை முடிச்சிருக்கலாம். இந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுற ட்ராவல் ஏஜென்சியோட கான்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணும்னா நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.